நேஷ்னல் டெலிவிஷனில் என்னடா இது அசிங்கம், ஓவரா போகிற விஷால் அண்ட் தர்ஷிகா பரம்ப எடுப்பாரா விஜய் சேதுபதி அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இணையத்தில் ஒரே பேச்சாக இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் ஷோ பார்த்தீங்கன்னா இப்போ பாதி கிணற தாண்டிருச்சு. ஸோ அதனால் அடுத்தடுத்த டாஸ்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா போட்டியாளருக்கு சவாலாகவும் கடினமாகவும் இருக்கும். அதை வச்சு தான் இறுதிப் போட்டி வரைக்குமே யார் போவாங்க அப்படிங்கிறத கணிக்க முடியும். இதனால் ஒவ்வொருத்தவங்களுமே தங்களுடைய முயற்சியை கொடுத்துட்டு வராங்க. இதனால் வந்த வேலையை மறந்துட்டு லவ் கண்டென்ட்டாக கொடுத்துட்டு வராங்க ஒரு ஜோடி. இதில் ஆரம்பத்தில் தர்ஷிகா பார்த்தீங்கன்னா கடுமையான போட்டியில் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் எப்போ விஷால் பக்கம் அவங்க பார்வை திரும்பிச்சோ அப்போவே அவங்க காலி ஆயிட்டாங்க. மொத்த வெறுப்புமே பார்த்தீங்கன்னா இப்போ தர்ஷிகா மேலே தான் இருக்குது. எப்போ பார்த்தாலுமே கண்ணில் காதல் வழியை கிரிஞ்சியாக நடந்துக்கிறாங்க. ஆனால் அது காதலா இல்லையா அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் வெளிச்சம். அதனாலேயே ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இவங்களுக்கு பாயாசத்தை போடுறதுக்கு நினச்சிருக்கிறாங்க. உங்கள் விருப்பப்படி நான் வெளியே போகிறேன் அப்படிங்கிறது போல் தர்ஷிகா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது பிக் பாஸ் வீட்டு படுக்கறையில் யாருமே இல்லாத நேரத்தில் இந்த ஜோடி பார்த்தீங்க அப்படின்னா கட்டி பிடிச்சி காதல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இப்போ வைரலாகிட்டு வருது. நேஷ்னல் டெலிவிஷனில் இது என்னடா அசிங்கம், குழந்தைங்க கூட இந்த நிகழ்ச்சியை பார்க்குறாங்க, அந்த அறிவு கூட இவங்களுக்கு இல்லையா, இதை எப்படி பிக் பாஸ் டீம்லாம் அனுமதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கொந்தளிச்சிட்டு வராங்க. அதே போல் ரெண்டு பேரையும் சேர்த்தே இந்த வாரம் துரத்திடுங்க அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கையுமே பார்த்தீங்கன்னா இப்போ வலுப்பெற்றிருக்குது. போன வாரம் கோவா டீமை வச்சு செஞ்ச விஜய் சேதுபதி இந்த வாரம் கண்டிப்பாக இதை கவனிக்கணும். வாத்தியார் போல பிரம்பை எடுத்து விளாசினா மட்டும் தான் இவங்க மாறுவாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பார்வையாளர்கள் வந்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே விஷால் அண்ட் தர்ஷிகாவோட லவ் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.